நாளையில இருந்து YouTubeல வீடியோ போடக்கூடிய நிறைய பேரோட தலையெழுத்தே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா YouTube வந்து ஒவ்வொரு அப்பப்ப வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டே வருவாங்க, நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கும் ஆப் வைக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நாளைக்கு, அதாவது ஜூலை 15ல இருந்து நமக்கு வந்து நடைமுறைக்கு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நோவாம நோன்பு கும்பிடுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய பேர் வந்து மத்தவங்களோட வீடியோவை எடுத்து வச்சுட்டு இப்படிலாம் நிறைய பேர் வீடியோஸ் போடுவாங்க தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் வந்து நோ மானிட்டைசேஷன், மானிட்டைசேஷன் ஆயிருந்தா டிமானிட்டைசேஷன். சிம்பிளா சொல்ல போனா ஓன் கண்டென்ட், ஆதென்டிக் கண்டென்ட்டா இருந்தா மட்டும் உங்களுக்கு எந்த ஒரு ரீசன் வேண்டாம். அதாவது குக்கிங் சேனல், vlog channel இந்த மாதிரி போடக்கூடியவங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, கண்டிப்பா வராது 100%. ஏன்னா நீங்க யாரையும் காப்பி பண்ணல, நீங்க சமைச்சு நீங்க போடுறீங்க. விளாகுங்கிறது வந்து அவங்க வீட்டுல நடக்கிறது, வெளியில போனோம், அவுட்டிங் அந்த மாதிரி தான் போட்டு மேக்சிமம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள சேனலுக்கு எதுக்குமே வந்து டெக் வீடியோஸ் போடுறவங்க எந்த ஒரு இஷ்யூஸும் வரப்போறது கிடையாது. இந்த ஏஐ வீடியோஸ் போடுறவங்க மற்ற சேனலை வந்து காப்பி பண்ணி அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து எந்த ஒரு சேஞ்சும் பண்ணாம ஜஸ்ட் ஒரு ரியாக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு போடுறவங்க, அது மாதிரி போடக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாளையிலேருந்து ஆப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஓனா யோசிச்சு ஓனா கண்டென்ட் எழுதி கஷ்டப்பட்டு போடுங்க. போட்டிங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து அது என்னைக்குமே வந்து யாராலையும் மாற்ற முடியாது. என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். ஏன்னா நான் 3 சேனல் வந்து எனக்கு டெர்மினேட் ஆகி போயிருக்கு, நான் வந்து மற்ற ஒரு ஷோஸை வந்து ரிவ்யூ பண்ணி போட்டதுனால. அதனால கண்டிப்பா ஓன் கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி ஓனா போடுங்க. மற்றவங்களை வந்து காப்பி பண்ணி போடக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. காப்பி பண்ணி உங்களுடைய விஷயங்களையும் அதுல வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களோட இன்ஃபர்மேஷன் நீங்க மக்களுக்கு அதன் மூலமா சில இன்ஃபர்மேஷன் சொல்ல வரலாம், சில விஷயங்கள் அதை பத்தி நீங்க வந்து கமெண்ட் கொடுக்கலாம், அந்த மாதிரி சொல்லி போடலாம். பட் அதை அப்படியே காப்பி பண்ணி போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த சேனலுக்கு வந்து ரெவன்யூஸும் உங்களுக்கு வராது. மேபி மானிட்டைசேஷன் ஆயிருந்ததுன்னா கூட ரெவன்யூஸ் வராது. மேபி டிமானிட்டைசேஷன் ஆகுறது கூட சான்ஸ் இருக்கு மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு. ஸோ பெஸ்ட் வந்து உங்களுடைய ஓன் கண்டென்ட். நீங்க ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்கன்னா ஒரு இதை ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கோங்க, இதுதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்ட்டு அதை மட்டும் முடிவு பண்ணிட்டு அதில இருந்து ஓன் கண்டென்ட்டை வந்து நீங்க போட்டுட்டே இருங்க. போட்டீங்கன்னா யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது. நாளைக்கு வரக்கூடிய அப்டேட்டை பத்தி இது வரைக்கும் பாத்தீங்கன்னா டிவி சேனல்ல வந்து YouTube அப்டேட்டை பத்தி போட்டிருக்காங்கிறத நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். மற்றபடி நிறைய யூடியூபர்ஸ் வந்து டெக் வீடியோஸ் போடுறவங்க சொல்லுவாங்க இந்த அப்டேட் வந்திருக்கு, இந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனா டிவி சேனல்லே வந்து போடுறாங்கன்னா இது ஒரு பெரிய அப்டேட்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அப்டேட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஓன் கண்டென்ட் நீங்க போட்டீங்கன்னா இது ஒரு பெரிய அப்டேட்டே கிடையாது. நிறைய பேர் காப்பி பண்ணி வேற சேனல்ல இருந்து தூக்கி தூக்கி போட்டு பண்ணுவாங்க தெரியுமா, அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பெரிய அப்டேட்.